வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு கியாதி யோகம். கியாதி யோகம் என்றால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லக்னத்திற்கு பத்தாம் இடம் மற்றும் பத்தாம் இடத்து அதிபதி முழுமையாக சுபவலு பெற வேண்டும். அதாவது பத்தாவது வீட்டில் பாவ கிரகங்கள் என்று சொல்லப்படக்கூடிய சனி, ராகு, கேது மற்றும் அரைபாவரான சூரியன் இவர்களுடைய தொடர்பு இருக்கக்கூடாது. அடுத்ததாக பத்தாம் வீட்டு அதிபதிக்கு வீடு கொடுத்த கிரகம் சுபவலு பெற்று இருக்க வேண்டும். இது போன்ற ஒரு நிலை இருப்பின் அதுதான் வந்து கியாதி யோகம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கியாதி யோகம் அப்படிங்கிறது இருந்ததுன்னா சம்மந்தப்பட்ட நபர் வந்து ராஜயோகத்தை பெறக்கூடியவராக இருப்பார். மக்கள் ஆதரவு அவருக்கு உண்டு. உலகில் புகழோடு வாழக்கூடிய வல்லமை உண்டு. பொருளாதார ரீதியாக மிக உயர்ந்த அந்தஸ்தில் வாழ்ந்து முடிக்கிற வரைக்கும் ஒரு மன்னனை போல வாழக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது அவருக்கு கிடைக்கும். ஸோ வந்து எல்லா விதத்துலேயுமே சுபிட்சம், நன்மை, வெற்றி, பெயர், புகழ், பெருஞ்செல்வம் அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய அமைப்பு தாங்க. ஸோ இவ்வளவு தாங்க. நன்றி நண்பர்களே.